வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் ஏன் ஒவ்வொரு தடவையும் குருநாதர் அப்படின்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னு சொன்னாக்க, குருவருள் இல்லாம இங்க எதுவுமே கிடையாது. என்னுடைய இந்த ஜென்மத்துக்கு எனக்கு அப்பா, அம்மா, குரு. இந்த குரு பாலகுமாரன் சார் எனக்கு அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருந்து இன்னைக்கும் என்னை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், வழி நடத்தி கொண்டிருக்கிறார். சரி, Trichy யிலிருந்து Mannachanallur, Mannachanallur லேருந்து 6 கிலோமீட்டர்ல ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் 60ஆம் Kalyanam சாந்தி அப்படின்னு சொல்கிற சஷ்டியப்த பூர்த்தி அப்படின்னு சொல்கிற 60ஆம் Kalyanam செய்வதற்கு உண்டான கோவில், சதாபிஷேகம் செய்வதற்கு உண்டான ஒரு கோவில், Gneelivananadhar அப்படின்ற சிவனாருடைய திருநாமம். இந்த கோவில்ல 2 Ambal இருக்கிறதுங்கிறது கூடுதல் சிறப்பு, கூடுதல் விசேஷம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம திருக்கடையூர் திருத்தலம் எப்படி சஷ்டியப்த பூர்த்தி சதாபிஷேகத்துக்கு ஆயுள் அபிவிருத்திக்கெல்லாம் உகந்த திருத்தலமாக போற்றப்படுகிறதோ, எப்படி கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற ஸ்ரீ வாஞ்சியம் திருக்கோவில் ஆயுள் விருத்திக்காக ஆரோக்கிய பலத்துக்கான ஒரு திருத்தலமாக வணங்கப்பட்டு வருகிறதோ, அதே போல Trichy Mannachanallur க்கு பக்கத்துல இருக்கிற Tirupaineeli அப்படிங்கிற திருத்தலமும் அதே சிந்தனைகளோட இதே வரங்களை தந்தருளக்கூடிய ஸ்தலமாக இருக்கிறது. இதை விட அந்த ஸ்தலங்களை விட கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னாக்க, திருமண தோஷங்களை நீக்கி கல்யாண வரம் தரக்கூடிய திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு திருத்தலத்துல இருக்கிற விசேஷம் Gneelivananadhar. நீலி அப்படின்னாக்க பழங்கள், Vaazhai அப்படின்னு அர்த்தம். வனம்னா காடு, தோப்பு அப்படின்னு அர்த்தம். நீலி வனம்னாக்க ஒரு பிரம்மாண்டமான Vaazhai தோப்புகள் கொண்ட இடத்தில் சிவனார் குடிகொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுனாலதான் அந்த காலத்துல Gneelivananadhar அப்படின்னு பேரு. அந்த ஊருக்கும் Tirupaineeli அப்படின்னு பேர் வந்தது. இந்த கோவில்ல இருக்கிற ஒரு விசேஷம் என்ன, ஏன் இந்த கோவில் அங்க திருக்கடையூர் போல ஸ்ரீ வாஞ்சியம் போல ஆயுள் அபிவிருத்திக்கான ஸ்தலம், சதாபிஷேகம், 80ஆம் Kalyanam, ஆயுட்சோமம், 60ஆம் Kalyanam, சாந்தி அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் ஏன் இந்த கோவில் சிறந்தது அப்படின்னு சொன்னாக்க, இந்த கோவிலில் Yaman க்கு, யமதர்மராஜனுக்கு சந்நிதி இருக்கு.
பிரம்மா இல்லாட்டினா படைப்பு தொழில் கிடையாது, Yamadharman இல்லாட்டினா அழிவு கிடையாது. அப்ப பிரம்மாவும் படைப்பு தொழிலை இழந்து சாபம் பெற்றார். அதே போல தன்னுடைய அழிப்பு தொழிலை இழந்து யமதர்மராஜனும் சிக்கலில் சாபத்துக்கு ஆளானார். அப்படி பிரம்மாவுடைய சாபம் நீங்க பெற்றதாக நாம எப்படி புராணங்கள்ல படிச்சிருக்கோமோ அதே போல யமதர்மராஜனுடைய சாபம் பார்வதி தேவியாருடைய ரெக்கமெண்டேஷனால, சிபாரிசுனால சிவபெருமான் அந்த பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து யமதர்மனை போக்கினார். அப்படி யமதர்மனை போக்கிய, யமதர்மனுடைய சாபத்தை போக்கி அருளிய ஸ்தலமாக Tirupaineeli சொல்லப்படுது. அதனால இந்த கோவில்ல யமதர்மராஜனுக்கு சந்நிதியே அமைக்கப்பட்டிருக்கு. வேறு எந்த திருக்கோவிலையும் அப்படி Yaman உக்கு சந்நிதின்னு நம்ம பார்க்க முடியாது. இந்த கோவில்ல யமதர்மனுக்கு சந்நிதி இருக்கிற கோவிலாக Tirupaineeli திருத்தலம் திகழ்கிறது. Trichy க்கு பக்கத்துல Tirupaineeli அப்படிங்கிற கோவில். சரி, யமதர்மனே அங்க ஆட்சியில இருக்கிறதுனால யமதர்மனுக்கு கட்டுப்பட்டவர் தான் சனீஸ்வரர், Yaman உக்கு கட்டுப்பட்டவர் தான் ராகு கேது பகவான், Yaman உக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் நவகிரக மூர்த்திகள் எல்லாருமே. அதனால நவகிரகங்களும் உள்ளடக்கியவராக திகழ்பவர் இல்லையா? ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு குணாதிசயங்களோடு இருக்கிறத எல்லாத்தையும் கட்டி காபந்து செய்கிறவர், ஆட்சி செய்கிறவர் யமதர்மராஜா. அதனால Yamadharman சந்நிதி கொண்டிருக்கிற இந்த கோவிலில் நவ கிரகங்களுக்குன்னு தனியே சந்நிதி இல்லை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அப்படியா? அப்ப நவகிரகங்கள் அப்படின்னாங்க. நாம கோயிலுக்குள்ளார நுழையும் போது அங்கே 9 படிக்கட்டுகள் இருக்கும். அந்த 9 படிக்கட்டுகளை கடந்து சென்றால் சிவபெருமானை, Ambal ஐ நாம பரிபூர்ணமா தரிசனம் பண்ணலாம். அந்த 9 படிக்கட்டுகள் தான் நவகிரகங்கள். அந்த நவகிரகங்களும் 9 படிக்கட்டுகளாக இருந்து அருள்பாலிக்கின்ற ஸ்தலம் தான் Trichy Tirupaineeli Gneelivananadhar திருக்கோவில். இந்த கோவில்ல இன்னொரு விசேஷம் Kalvaazhai அப்படிங்கிறது. இங்க இருக்கிற சப்த கன்னியர் வாழையாக இருந்து வாழையடி வாழையாக அந்த திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பதாகவும் திருமண தோஷங்களிலிருந்து பரிகாரமாக நீக்கி தந்து நம்மை வாழ்விப்பதாகவும் இந்த கோவிலினுடைய ஸ்தல புராணம் தெரிவிக்குது. திருமண தோஷம் இருக்குது, கலத்திர ஸ்தானத்துல பிரச்சனை இருக்கு, அதனால கல்யாணம் தள்ளிட்டே இருக்கு இப்படின்னு இருக்கிறவங்க Trichy Tirupaineeli Gneelivananadhar கோவிலுக்கு வந்து நாம பரிகாரம் செய்து கொண்டால், வாழைக்கு தாலி கட்டி திருமணம் செய்து கொண்டால் நமக்கு திருமணம் நிச்சயம். வாழையடி வாழையாக நம் வம்சம் தழைப்பது உறுதி. அதே போல இங்கு வந்து Yamadharman உக்கு உரிய மலர்கள் சாத்தி நாம் அபிஷேகம் செய்து பிரார்த்தனை செய்து அர்ச்சித்து பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொண்டால் நமக்கு ஆயுள் பலம் நிச்சயம். தீராத நோய்களெல்லாம் தீர்ந்துவிடும். நோய்களிலிருந்து நிவாரணம் தந்து ஆயுள் பலத்தையும் தரக்கூடிய அற்புதமான க்ஷேத்திரம் Yamadharman குடிகொண்டிருக்கிற Trichy Tirupaineeli திருத்தலம். இந்த ஸ்தலத்துக்கு ஒரு முறையாவது சென்று வணங்கி வாருங்கள். வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் தேக பலமும் ஆரோக்கியமும் நிச்சயமா கிடைக்கும். வணக்கம்.